பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு செய்யாறு கம்பன் கைத்தறி நெசவாளர் சங்கத்தின் சார்பாக முதல்ல வணக்கத்துக்குரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் கைத்தறி நெசவாளர்கள் எல்லாம் கைத்தறியில் நெசவு 1990க்கு அப்புறம் கூலி உயர்வே இல்லை. என்னன்னு பார்த்தா மொத்தம் பவர் லூமில் பட்டு சேலை தயார் பண்ணி கைத்தறி சேலைன்னு ஏமாற்றி கடைகளை விற்கிற பண்ணதுனால பவர் லூமில் ஒரு நாளைக்கு ஒரு சேலை தயார் பண்ணுறோம். ஆனால் கைத்தறி நெசவாளர் 10 நாளைக்கு ஒரு சேலை தான் நெசவு பண்ண முடியுது. ஆனால் பவர் லூமில் தயார் பண்ணுற சேலையை கைத்தறி சேலைன்னு தான் கடைகளில் வச்சு ஏமாற்றி விற்பனை பண்ணுறாங்க. இந்த பவர் லூமில் டெய்லி ஒரு ஒரு சேலை உற்பத்தி ஆகும்போது நாங்கள் 10 நாளைக்கு நெய்கிற சேலையை வச்சு ஒரு ஒரு சேலை வச்சுக்கின்னு, ஆனால் 1000 சேலையை பவர்லூம் சேலையை கைத்தறி சேலைன்னு ஏமாற்றி விற்பனை பண்ணுறாங்க. இது மாதிரி விற்பனை பண்ணும்போது அதிகப்படியான உற்பத்தி வரும்போது எங்களுக்கு கூலி உயர்வை ஏற்றி கொடுக்கணுன்ற எண்ணமே முதலாளிகளுக்கு இல்லை. அதே மாதிரி எங்கள் நெசவாளருக்கு ஒரு 30,000 ரூபா முதல்ல வச்சு பட்டு ஜரிகை கொடுத்தா 30 நாளில் 3 சேலை கொடுப்போம். ஆனால் பவர்லூம் தெரியாத 3 நாளில் அந்த சேலையை கொடுத்துட்றான். 3 நாளில் கொடுத்த உடனே அதை விற்று 30,000 3 லட்சம் வரைக்கும் அந்த 30 நாளைக்குள்ளே பெருக்கிடுறான். அதனால் அதில் தான் லாபம் அதிகம். அந்த கைத்தறி தொழிலாளர்களை இது பண்ண முடியாது. ஆனால் பேரை மட்டும் கைத்தறி சேலைன்னு வச்சுக்கின்னு பவர்லூம் சேலையை விற்பனை பண்ணுவோம் அப்படின்ட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சட்டவிரோதம்னு மத்திய அரசு சட்டத்துலையும் இருக்குது. 1985 ரக ஒதுக்கீடு தடை சட்டத்தின்படி கைத்தறி ரகன்னு ஒதுக்கப்பட்ட ரகத்தை விசைத்தறியில் நெசவு செய்யக்கூடாது. ஆனால் சட்டவிரோதமாக திருட்டுத்தனமாக ரீஜனல் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுத்துட்டு பெட்டி பெட்டியாக ரைடுக்கு வரும்போதெல்லாம் 10 லட்சம் 20 லட்சம்னு மொத்த மொத்தமாக வசூல் பண்ணி பவர்லூம் தெரியாத காசு கொடுக்குறது, ஹோட்டலில் ரூம் போட்டு சினிமா நடிக்கும் போதெல்லாம் வந்து இறக்கி விடுறதுன்னு எல்லா வித அசிங்கம் பிடிச்ச வேலையும் செஞ்சு சட்டவிரோதமாக பவர்லூமில் பட்டு சேலை தயார் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் கைத்தறி நெசவாளர் பல முறை எங்கள் சங்கத்தின் சார்பில் மனு கொடுத்து பார்த்தோம், என்ன பண்ணி பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலை. அதே மாதிரி அதில் 45% பட்டுக்கு பதில் பாலிஸ்டரை பயன்படுத்தி பட்டு பயன்படுத்தியும் நெசவு பண்ணலான்ற ஒரு ஓட்டையை பயன்படுத்தி அதை பாலிஸ்டர்னு சொல்லி ஏமாற்றி டெஸ்ட் ரிப்போர்ட்டுக்கு போகும்போது பாலிஸ்டர்னு சொல்லி ஏமாற்றி ரிப்போர்ட்டை வாங்குறேன். ஆனால் பட்டுக்கு பட்டு தான் நெய்யுதுன்னு எங்கள் நெசவாளருக்கு எல்லாருக்கும் தெரியுது. அது பட்டு சேலை தான், பட்டுக்கு பட்டு தான் நெய்யுதுன்னு எல்லாரும் தெரியும். ஆனால் test report Coimbatore textile committee of இந்தியாவுக்கு போகும்போது அது பாலிஸ்டர் அப்படின்னு தவறான ரூபா கொடுத்து தவறான ரிப்போர்ட்டை வாங்கி தப்பிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பவர்லூமில் தயார் பண்ணுற சேலை கடைகளை வச்சு விற்பனை செய்கிற கடைக்கும் தண்டனை இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது இப்போது. ஆனால் அந்த தடை சட்டத்தில் சட்டவிரோதமாக தயார் பண்ணுற சேலை கடையில் வச்சு விற்றா அவங்கள குண்டர் சட்டத்துக்கே கைது செய்வோம், கடையின் உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வோன்ற மாதிரி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும். அந்த திருத்தம் கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் அந்த பவர்லூமில் சட்டவிரோதமாக தயார் பண்ணுற உரிமையாளர் மட்டும் இல்லாத அதில் கூலிக்கு நெசவு செய்கிறாங்க பற்றியா ஒரு நெசவாளி, அவருக்கும் தண்டனை கிடைக்கணும். சட்டவிரோதமாக செஞ்சால் எப்படி சாராயம் காசுனா சாராயம் காசுறவனுக்கும் விற்கிறவனுக்கும் எல்லாருக்கும் தண்டனை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சட்டவிரோதமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு முதலாளிக்கு உறுதுணையாக இருக்கிறான் பாரு, அவன் மேலேயும் நடவடிக்கை, குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை வரணும். கடை உரிமையாளர் மீதும் நடவடிக்கை வரணும். அதே மாதிரி அந்த சீல் வைக்கிற கடைகளுக்கு பவர்லூம்க்கு எல்லாமே சீஸ் பண்ணணும், பொருட்களை சீஸ் பண்ணணும், கடையின் உரிமையாளர் சொத்துக்களை பறிமுதல் செய்யணும். இது மாதிரியான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தால் கைத்தறி நெசவு தொழில் பாதுகாக்கப்படும். அதே மாதிரி இந்த தொழிலில் 45 வயசு, 43 வயசு, 42 வயசுக்கு மேலே குறைஞ்சது இந்த தொழிலில் யாருமே இல்லை. இந்த தொழில் அழிவின் விளிம்புக்கு போயிடுச்சு. இன்னும் ஒரு 10 வருஷம், நாங்களாம் இன்னும் ஒரு 10 வருஷம் 5 வருஷம் வேலை செஞ்சால் ஓகே போதும். அதுக்கு மேலே எங்கள் தொழிலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது. எல்லா தொழிலையும் புதுசு புதுசாக ஆள் வருவாங்க. மேஸ்திரியிலையும் வருவாங்க, பெயிண்டரில் வருவாங்க, எல்லா தொழிலும் அடிப்படை தொழில் எல்லா தொழிலில் வராங்க. ஆனால் இந்த கைத்தறி நெசவு தொழிலில் மட்டும் யாருமே வர்றதில்லை. அது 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 அந்த தொழில் அழிவுக்கு காரணம் என்னன்னா கூலி உயர்வே இல்லை. 90க்குள்ளே இருந்து இது வரைக்கும் கூலி உயர்வே இல்லை. இந்த தொழில் கூலி உயர்வு வராததுக்கு காரணமே பவர்லூம் தான். அதை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரதுக்கு பிரதமர் அவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பிச்சு பிரதமருக்கு மத்திய நிதிய கைத்தறித்துறை அமைச்சருக்கும் நீங்கள் கடிதம் கொடுத்து எங்களுக்கு திருத்தம் கொண்டு வந்து கைத்தறி நெசவு தொழிலை பாதுகாக்கணும். பவர்லூமில் பட்டை 1% கூட பயன்படுத்தக்கூடாது, கைத்தறிக்கு மட்டும்தான் பட்டு அப்படின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வரதுக்கு ஐயா அவங்க எங்கள் நெசவாளரை பாதுகாக்கிறதுக்கு உதவணும் ஐயா.